யாழ்ப்பாணம் அளவெட்டி வடக்கை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த ஜெயரட்ணம் குலநாயகி அவர்கள் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கிருஷ்ணசாமி பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற கந்தையா மனோன்மணி தம்பதிகளின் அன்பு மருமகளும், கந்தையா ஜெயரட்ணம் அவர்களின் பாசமிகு மனைவியும், காலம் சென்றவர்களான தர்மதேவி, சடாட்சரம், அருணகிரி ஆகியோரின் அன்பு சகோதரியும், ஜெயலட்சுமி, ஜெயரஞ்சன், ஜெயசங்கர், ஜெயந்தி, ஜெயசுதா, ஜெயகௌரி, ஜெயசித்ரா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கணபதிப்பிள்ளை, சூரியகுமாரி, ஞானமொழி, மோகனசர்மா, ஜெயரூபன், ஸ்ரீதாசன், அனுஷன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், ஜென்சிகா, நிரூபன், ஜெஜீவன், அஜீனா, ஜெனிஸ், உமாசுத சர்மா, சுபாஸ்கான், சஹானா, ஜெனீசா, சுவீச்சனா, சுஹிதன், சஹீரா, ஜெலினா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பன்னிரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று முற்பகல் எட்டு மணி முதல் பத்து மணி வரை அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பின்னர் அளவெட்டி வடக்கு மணல்பெட்டி மயானத்தில் புதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகள் ஜெயலட்சுமி நான்கு நான்கு ஏழு ஐந்து மூன்று எட்டு சுழியம் ஒன்று ஏழு ஒன்று ஆறு ஒன்று, மகன் ஜெயரஞ்சன் நான்கு நான்கு ஏழு ஐந்து மூன்று எட்டு சுழியம் ஒன்று ஏழு ஒன்று ஆறு ஒன்று, மகன் ஜெயசங்கர் நான்கு ஒன்று ஏழு ஒன்பது ஐந்து நான்கு ஏழு மூன்று இரண்டு சுழியம் ஒன்பது, மகள் ஜெயந்தி நான்கு ஒன்று ஏழு ஒன்பது ஒன்பது சுழியம் ஒன்று ஒன்பது மூன்று ஐந்து ஒன்று, மகள் ஜெயகௌரி நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து ஏழு மூன்று நான்கு ஐந்து எட்டு சுழியம் ஐந்து நான்கு ஐந்து.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.